Scott டர்க்சனுடைய இயக்கத்தில் வெளிவந்திருக்க திரைப்படம் Blackphone part two. இந்த படத்தோட பார்ட் ஒன்னை நான் பார்த்துருக்கேன். பார்ட் ஒன் ஒரு பயங்கர இன்ட்ரெஸ்டிங்கான சைக்கோ த்ரில்லர். பார்ட் ஒன்னை அப்படி பிளான் பண்ணவங்க பார்ட் டூவை எப்படி பிளான் பண்ணியிருக்காங்கன்னா, ரெகுலராக பார்ட் டூவில் நம்ம என்ன கதை அம்சம் பார்ப்போம்னா, பார்ட் ஒன்னில் இறந்து போன சைக்கோ த்ரில்லர் கொலையாளி உயிரோடையே இருப்பான் பார்ட் டூவில். மீண்டும் அப்படிப்பட்ட கொலைகளை பல வருஷங்களுக்கு அப்புறமா பண்ணுவான். இல்லை அவனை மாதிரியே அந்த பேட்டர்ன்லேயே கொலை பண்ணுற வேற ஒரு கொலையாளி அந்த கொலைகளை பண்ணுவான். இப்படி தான் இந்த ரெண்டு பேட்டர்னில் தான் நம்ம பார்த்துருக்கோம். இல்லை மூணாவது இன்னும் எக்ஸ்ட்ராடினரியாக போச்சுன்னா, இப்படிப்பட்ட ஒரு சைக்கோ கொலையாளி வேற ஒரு ஊரில் வேற ஒரு இடத்துல கொலை பண்ணிக்கிட்டு இருப்பான். அந்த கொலைக்கும் இந்த கொலைக்கும் சம்மந்தமே இருக்காது. ஸ்டோரியாகவே பயங்கர டிஃப்ரெண்ட்டாக வேறு ஊரில் நடக்கிற மாதிரி காட்டியிருப்பான். இந்த மூணு வித்தியாசங்கள் தான் நம்ம இது வரைக்கும் பார்த்துருக்கோம் சைக்கோ த்ரில்லரை பொறுத்த வரைக்கும். அதுவும் பார்ட் டூ பார்ட் த்ரீன்னு கண்டினியூ ஆச்சுன்னா இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் எக்ஸ்ட்ராடினரியாக போய் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, ஜான்ராவே ஷிஃப்ட் பண்ணியிருக்காங்க. இதுலேயும் சைக்கோ த்ரில்லர் அப்படின்ற ஜானருக்கு கூடுதலாக எக்ஸ்ட்ராவாக ஹாரரையும் இதில் இன்க்ளூட் பண்ணியிருக்காங்க. ஒன்லைன் கேளுங்களேன், நான் சீரியஸ்லி படம் பார்த்துருக்கும் போது ஷாக்கிங்காக இருந்தது. அண்டு எனக்கு நிறைய இந்த வாரமே ரிலீஸ் ஆன ஆரியன் படத்தோடையும் கனெக்ட் பண்ணிக்க முடிஞ்சுது. அதுக்கு காரணம் என்னன்றது நீங்கள் எல்லாரும் ஆரியன் படம் பார்த்துருந்தீங்கன்னா உங்களுக்கு புரியும். பட் நான் அதை பிரேக் பண்ண விரும்பல, நீங்கள் படம் பாருங்கள். இந்த கதையை பற்றி நம்ம பேசுவோம். இந்த படத்தில் படத்தோட ஃபர்ஸ்ட் பார்ட்டில் அந்த வில்லன் இறந்துட்டார். இப்போ படத்தோட செகண்ட் பார்ட், இந்த ஃபஸ்ட் பார்ட்டில் அந்த வில்லன் ஒரு சின்ன பையனை கடத்தி கொண்டு போய் வச்சுருப்பாரு. அவனை சாகடிக்கணும்னு. அந்த குழந்தை தப்பிச்சிடுவான். இப்போ அவன் வளர்ந்துட்டான். வளர்ந்ததுக்கப்புறமா அவனுக்கு ஒரு தங்கை இருக்கா. அந்த தங்கைக்கு வந்து நிறைய கனவுகள்லாம் வருது. ஆனால் அந்த கனவுகளில் என்னென்னா, அவளுக்கு அந்த கனவுல நடக்கிற சம்பவங்கள் ரியல் லைஃப்பில் அஃபெக்ட் பண்ணுது. எக்ஸாம்பிள், அவளுக்கு ஏதோ கையில் அடிபட்டிருக்குன்னா உண்மையாகவே அவருக்கு ரி ரியல் லைஃப்லேயும் கையில் அடிபட்டிருக்கு. இப்படிப்பட்ட தொடர்ந்து பல கனவுகள் வந்துக்கிட்டு இருக்கும்பொழுது ஒரு நாள் அந்த பொண்ணு, அவங்க அம்மா இறந்துடுறாங்க. அவங்க அம்மா கிட்டேயே பேசுகிறாங்க. அவங்க அம்மா வேற ஏதோ ஒரு ஊர் பேரை சொல்லி நாங்கள் இங்கே இருக்கோம், மாட்டிக்கிட்டு இருக்கோம் அப்படின்றத சொல்கிறாங்க. அப்போது இந்த பொண்ணு என்ன முடிவு பண்ணுறாங்கன்னா, நம்ம அந்த ஊருக்கு போய் பார்க்கணும், நம்ம அம்மா என்ன காரணத்துக்காக அவ்வளோ பதட்டமாக ஃபோன் பேசுனாங்க அப்படின்றதுக்காக போய் பார்க்குறாங்க. அப்போ அந்த ஊரில் ஒரு நாலஞ்சு பசங்க மிஸ்ஸிங் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க ஒரு சில வருடங்களுக்கு முன்னாடி. இப்போ இவங்களுக்கு புரியல, இந்த மூணு பசங்க என்ன காரணத்துக்காக மிஸ் ஆகுறாங்க, மறுபடியும் கனவுல தொடர்ந்து இந்த மூணு பசங்க எப்படி எப்படிலாம் இறந்து போனாங்கன்றதெல்லாம் நம்ம கனவுல வருது, ஏன் இது வருது அப்படின்னு கிராக் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. பிளாக் ஃபோனோட பார்ட் ஒன்ல என்ன நடந்திருக்குன்னா, ஒரு பிளாக் ஃபோன் இருக்கும், அது பல வருஷங்களாக ரிப்பேர் ஆகிருக்கும். திடுதிப்புன்னு அந்த ஃபோனுக்கு ஒரு கால் வரும். அட்டன் பண்ணால் அந்த சீரியல் கில்லர் நம்மளை தூக்கிடுவான். அப்படிப்பட்ட ஒரு ட்ராவலில் தான் இருக்கும். இந்த படத்துலையும் அப்படி ஒரு பிளாக் ஃபோன் இருக்குது. காலை அட்டன் பண்ணால் அதே சீரியல் கில்லர் பேசுகிறான். ஆனால் அவன் செத்து போயிட்டான். ஆனால் அவன் எப்படி பேசுகிறான்?
பயங்கரமாக இருந்தது இது. நான் அதை விவரிக்க விரும்பலை, நீங்கள் தேட்டரில் போய் படத்தை பாருங்கள். அவ்வளோ இன்ட்ரெஸ்டிங்காக அதை மேக் பண்ணியிருந்தாங்க. அண்ட் எனக்கு ஒரு கட்டத்துக்கு மேலே என்னென்னா, படத்தோட செகண்ட் ஹாஃபில் ஆரம்பத்தில் இது அவ்வளோ பெரிய ட்விஸ்ட்டாக, இது எப்படி நம்மளால் நம்ப முடியும் அண்ட் இது எப்படி நம்மளால் கனெக்ட் பண்ணிக்கிறதுன்னு பல கன்ஃபியூஷனில் தான் படத்தோட செகண்ட் ஹாஃப் பார்க்க ஆரம்பிக்கிறேன். நம்ம ஊரை பொறுத்த வரைக்கும் தெரியும், நடுவில் இன்டர்வல் போட்டுருவாங்க. அவங்களா போட்ட இன்டர்வல்லேருந்து நான் சொல்கிறேன். இந்த செகண்ட் ஹாஃப் போனதுக்கப்புறமா நான் அந்த ஒரு ஃபைவ் டென் மினிட்ஸ் கடந்ததுக்கப்புறமா அந்த கதை ரொம்ப ஈஸியாக கனெக்ட் ஆகுது. நிறைய விஷயங்களை பேசுகிறாங்க. ஒரு பெரிய எமோஷன் ஒன்று இந்த கதைக்குள்ளே இருக்குது. அவங்க அம்மா எப்படி இறந்து போனாங்கன்றதை ஒன்று டீட்டெயிலாக பேசுகிறாங்க. அண்டு கடைசியாக பயங்கர லவ்வபுளான ஒரு மெசேஜ். நீங்கள் யோசிச்சு பாருங்கள், நமக்கு ரொம்ப பிடிச்சவங்க நம்ம கூட இல்லை, சப்போஸ் அவங்க கூட பேசுறதுக்கு ஒரு சான்ஸ் கிடைக்குது. அந்த ஒரு சான்ஸில் நமக்கு பிடிச்சவங்க நம்மக்கிட்ட என்ன சொல்லணும்னு ஆசைப்படுறாங்களோ அதை நம்மக்கிட்ட சொல்கிறாங்கன்னும் போது அது எப்படி இருக்கும்? அது எ எந்த அளவுகோலை வச்சும் அதை வந்து அளந்து பார்க்க முடியாது. அந்த அளவுக்கு ஒரு பெரிய அன்பும் காதலும் அதில் இருக்கும். அப்படி ஒரு சீன் அந்த படத்தோட எண்டில் வச்சுருந்தாங்க. பயங்கரமாக இருந்தது. நான் ரீசெண்டாக பார்த்த பெஸ்ட்டு ஒரு ஹாரர் த்ரில்லர் சைக்கோ ஜான்ராக்குள்ளே இருக்க ஒரு படம்னா Blackphone part டூவை சொல்லுவேன். அண்ட் மேக்கிங்காக சினிமாட்டோகிராஃபியில் இவங்க என்ன பண்ணியிருக்காங்க, ஏன்னா படம் நடக்கிறது ப்ரெசண்ட்டில், அண்ட் அந்த ப்ரெசண்ட்லேயும் நம்ம என்ன எப்படி அந்த கனவுக்கும் ப்ரெசண்ட்டுக்குமான வித்தியாசங்களை காட்ட முடியும்னு நிறைய கிரெயின்ஸ் வரா மாதிரியான ஃபுட்டேஜஸை யூஸ் பண்ணியிருக்காங்க கனவுக்கு அப்படின்னு. எனக்கு அந்த ஐடியா பிடிச்சிருந்தது. நார்மலாக இந்த கிரெயின்ஸ் வந்த ஃபுட்டேஜஸ்லாம் நீங்கள் படத்தில் பார்க்கவே முடியாது. அப்படிப்பட்ட ஃபுட்டேஜஸே யூஸ் பண்ண மாட்டாங்க. பயங்கர கிறிஸ்டல் கிளியராக இருக்கும். ஆனால் இந்த படத்தில் அவங்க எப்படி யோசிச்சிருக்காங்கன்னா, நிஜ வாழ்க்கை கிறிஸ்டல் கிளியராக இருக்கட்டும், இந்த கனவு உலகத்தோட வாழ்க்கை கிரெயின்ஸோட இருக்கட்டும். அது காரணம் என்னென்னா, அது அந்த பொண்ணோட அவளுடைய வாழ்க்கையோட டிஸ்டர்பன்ஸ், அந்த டிஸ்டர்பன்ஸை ஆடியன்ஸும் கடத்தணுன்ற அந்த பெர்ஸ்பெக்டிவ்ல அதை ஷூட் பண்ண விதம், அதை எடிட் பண்ண விதம், இறந்து போன அந்த கில்லரை எப்படி இவங்க இந்த படத்தில் காட்டுறாங்க, மேக்கப்லாம் அதிரி புதிரியாக இருக்குங்க, வார்த்தைகளே கிடையாது. பிளட் ஷீட் தெறிக்குது. ஆனால் அவ்வளோ நேச்சுரலாக ரொம்ப உண்மையாக இருந்தது. அதுக்கு அந்த மேக்கப் டிபார்ட்மெண்ட்டுக்கு ஒரு பெரிய ஹேட்ஸ் ஆஃப். அண்ட் ஆர்ட் டிபார்ட்மெண்ட்டும் அந்த எஃபர்ட்டை வந்து நம்மளால் சொல்லவே முடியாது. அப்படியே ஒரு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது எழுபது காலகட்டங்களில் எப்படி அந்த கிராமம் இருந்திருக்கும், அங்கே என்ன மாதிரியான கார்லாம் இருந்திருக்கும், அவங்களுடைய காஸ்டியூம் எப்படி இருக்கும்னு சொல்லிட்டு மொத்தமாக தத்ரூபமாக கொண்டு வந்து நம்ம கண்ணு முன்னாடி சேர்த்துருந்தாங்க. அதை தாண்டி நடித்த ஆர்டிஸ்ட், அந்த பையனாக இருக்கட்டும், அந்த பையனோடைய தங்கையாக இருக்கட்டும், அந்த தங்கையோட லவ்வராக இருக்கட்டும், அதுக்கப்புறம் பயங்கர அழகாக இந்த படத்தில் ஒரு கேரக்டர் வராங்க, மஸ்டாங்ன்ற ஒரு பொண்ணு. கிட்டத்தட்ட அவங்க வந்து ஒரு ஆஃப் இண்டியன் மாதிரி இருக்காங்க. அவங்க ஒரு ஹீரோயின்னா இப்படி தான் இருக்கணுன்ற மாதிரியான ஒரு ஃபீலில் இருந்தாங்க. அவங்களா இருக்கட்டும், அண்டு நம்மளுடைய சீரியல் கில்லர் அந்த கேரக்டர் நடித்த அவராகட்டும், எல்லாரும் அவங்களுடைய பெர்ஃபார்மன்ஸில் பயங்கர பெஸ்ட்டான ஒரு அவுட்புட்டை கொடுத்துருந்தாங்க. எடிட் ஓவரால் இந்த படத்தோட ஸ்க்ரீன் பிளேன்னு ரொம்ப டீட்டெயில்டாக ரொம்ப கரெக்டான ஒரு பேட்டர்னில் கொண்டு போய் ஆடியன்ஸுக்கு இந்த கதையை கொடுத்துருந்தாங்க. அது இந்த படத்தோடைய மிகப்பெரிய ஒரு ப்ளஸ் பாயிண்ட்டாக பார்க்குறேன். நீங்கள் ஒரு டிஃப்ரெண்ட்டான ஹாரர் சைக்கோ த்ரில்லர் படம் பார்க்கணுன்னு ஆசைப்பட்றீங்கன்னா மறக்காமல் இந்த படத்தை தேட்டரில் போய் பாருங்கள். அண்ட் மியூசிக் அமேசிங். அந்த ஒரு ஒரு வாட்டியும் வில்லனோட என்ட்ரியாக இருக்கட்டும், அண்டு எமோஷ்னல் சீக்வன்ஸில் மிக முக்கியமாக நான் இதுக்கு முன்னாடி சொன்னல ஒரு ஃபோன் கான்வர்சேஷன், அங்கே அவங்க கொடுத்த அந்த டச்சாக இருக்கட்டும், பயங்கர ப்ரில்லியண்ட்டாக இருந்தது. அண்டு படம் முடியும் போது எப்பயும் சிரிச்சுக்கிட்டே இருந்தால் நல்லாயிருக்கும்ல. அதில் ஹீரோவோட அப்பா ஹீரோவை பார்த்து அந்த பொண்ணு மஸ்டாங் பொண்ணு ரொம்ப அழகாக இருக்காள் அப்படின்னு சொல்லும் போதெல்லாம் நமக்கே ஒரு மாதிரி ஒரு ஸ்மைல் மோடோட அந்த படம் முடியறது. இது எல்லாமே ரொம்ப கம்ப்ளீட்டான ஒரு படத்துக்கான எடுத்துக்காட்டாக நான் பார்க்குறேன். ரொம்ப அழகான ஒரு படமாக இது இருந்தது. இதை தாண்டி நீங்கள் Blackphone part two படத்தை பார்த்துருந்தீங்களா, பார்க்க போகிறீங்கன்னா உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் ஷேர் பண்ணிக்கோங்க. வேறு ஒரு ரிவ்யூவில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் டடா பாய் சொல்லிக்க நான் பிரவீன் கேஎஸ். பாய்.